ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஹாப்பியாக இருக்கீங்க அப்படின்னு நான் நம்புகிறேன். ஸோ இன்றைக்கி வந்து ஒரு லாஸ்ட் வீக் எடுத்த ஒரு ரொட்டீன் vlog தான் ஷேர் பண்ணியிருக்கேன். இதில் வந்து நான் செஞ்ச ரெசிபீஸ்லாம் ஷேர் பண்ணியிருக்கேன், டீட்டெயிலாகவும் சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். அண்ட் லஞ்ச் பாக்ஸ் ரெசிபீஸ் மாதிரி இருக்கிறதுனால கண்டிப்பாக நீங்கள் இதை ட்ரை கூட பண்ணி பார்க்கலாம். ஸோ அன்றைக்கி காலையில் வந்து பைபிள் ரீடிங்லாம் பண்ணி முடிச்சுட்டு டேபிளில் வந்து எல்லாத்தையும் ஆர்கனைஸ் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் குக்கிங் வந்து ஸ்டார்ட் பண்ணேன். ஸோ இன்றைக்கி என்ன பண்ணலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருந்தேன் அப்படின்னா, மஷ்ரூம் இருந்தது. ஸோ மஷ்ரூம் வச்சுட்டு ஒரு கிரேவி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து புதினா வந்து கொஞ்சம் நிறைய வாங்கி வச்சுருந்தேன். சரி, அதை வச்சு ஒரு ரைஸு எப்பவும் பண்ணுறதை விட இன்றைக்கி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக பண்ணியிருந்தேன். கண்டிப்பாக இது யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும் அண்ட் பயங்கர டேஸ்ட்டாக சூப்பராக இருந்தது. அண்ட் அது கூடவே வந்து கேரட் ரைத்தா பண்ணலாம் அப்படின்னு சொல்லி கேரட்டும் எடுத்து வச்சுருந்தேன். எல்லாத்தையும் நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து கட் பண்ணுறதுக்காக எடுத்துகிட்டு வந்து வச்சாச்சு. ஸோ டைம் இருந்துச்சு அப்படின்னா க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து ஸ்டவ் ஆன் பண்ணி அதுக்கப்புறம் சமைக்க ஆரம்பிப்பேன். சில டைம் டைம் இல்லை, அவசர அவசரமாக செய்கிறோம் அப்படின்னா அப்படியே கட் பண்ணி அப்படியே போட்டு அப்படியே தாளித்து அப்படியே செய்கிறது தான். ஸோ டக்கு டக்குன்னு நடக்கும். இன்றைக்கி வந்து கொஞ்சம் டைம் நிறையவே இருந்தது அப்படின்றதுனால பொறுமையாக எல்லாத்தையும் கட் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் சமைக்கலான்னு பண்ணிகிட்டு இருந்தேன். இங்கே கேரட் ரைத்தாக்கு ஃபஸ்ட்டு வந்து கேரட்டெல்லாம் துருவி ஒரு பாக்ஸில் வச்சுட்டேன். அதுக்கப்புறம் மஷ்ரூம்ஸ் வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு அன்றைக்கி. ஸோ அதெல்லாத்தையும் கட் பண்ணிவிட்டு இன்றைக்கி வந்துட்டு கிரேவி தான் பண்ண போகிறேன். இந்த மின்ட் ரைஸ்க்கு அது ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இது ஷார்ட்ஸில் காட்டியிருந்தப்போ இதோட டீட்டெயில் ரெசிபி கேட்டிருந்தாங்க. ஸோ அதனால தான் இன்றைக்கி இதில் ஷேர் பண்ணுறேன். ஸோ மஷ்ரூம் ஃப்ரை வந்துட்டு அதாவது கொஞ்சம் சுக்கா மாதிரி பண்ணுவேன். அதுக்கு வந்து நார்மல் நம்ம வந்து கறி சுக்கா, அதாவது சிக்கன் சுக்கா மட்டன் சுக்கா எப்படி பண்ணுவோமோ அதே மாதிரி தான் ரெடி பண்ணியிருந்தேன். ஸோ சோம்பு போட்டு தாளிச்சிட்டு அது கூட வெங்காயம் இஞ்சி பூண்டை வந்து தட்டி போட்டிருந்தேன் இன்றைக்கி. அது கூட கருவேப்பிலையும் உப்பு சேர்த்து நல்லா வதங்கினதுக்கப்புறம் கொஞ்சம் நல்லா ப்ரௌன் ஆகி வரணும். அதுக்கப்புறமா தான் நான் தக்காளி சேர்த்துருந்தேன். தக்காளியும் நல்லா குழஞ்சு வெந்து வந்ததுக்கப்புறமா நீங்கள் எடுத்து கிரேவி எந்த கிரேவியாக இருந்தாலும் நீங்கள் சர்வ் பண்ணி பாருங்கள், சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ தக்காளி வந்து வேகிறதுக்கு நம்ம வெங்காயத்தில் ஆல்ரெடி உப்பு போட்டுட்டோம். அதனால வந்து ஒரு 5லேருந்து 6 நிமிஷம் அப்படியே மூடி போட்டு வச்சிட்டோம் அப்படின்னா தக்காளி நல்லா குழஞ்சிரும். இங்கே வந்து பாஸ்மதி ரைஸ் வந்து ஊற வச்சுருந்தேன். இன்றைக்கி வந்து இந்த புதினா ரைஸ் வந்து பாஸ்மதி ரைஸில் தான் செய்ய போகிறேன். ஃபஸ்ட்டு வந்து பாஸ்மதி ரைஸை வந்து நல்லா ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் அதை வந்து நல்லா குக்கரில் போட்டு ஒரு விசில் வச்சு இறக்கிக்க போகிறேன். அதுக்கப்புறமா தான் நம்ம வந்து மசாலாஸ்லாம் சேர்த்துட்டு அது கூட மின்ட் வந்து சேர்த்து நம்ம செய்ய போகிறோம். நிஜமாகவே சொல்கிறேன், நான் யூஸ்வலாக டேரெக்டாக வந்து அப்படியே மின்ட் ரைஸ் செய்வேன், அப்படியே தாளித்து அப்படியே வந்து பாஸ்மதி ரைஸ் கொட்டி செய்வேன். அதை விட இந்த மாதிரி செய்யும்போது ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்தது. அண்ட் இங்கே வந்து அந்த மஷ்ரூம் சுக்காவுக்கு வந்து மசாலாஸ் ஆட் பண்ணிக்கிட்டேன். நான் வந்து மஞ்சத்தூள், மிளகாத்தூள், தனியாத்தூள் மட்டும்தான் ஆட் பண்ணியிருக்கேன். இதில் தனியாத்தூள் வந்து கொஞ்சம் கூடுதலாக இருக்கணும். காரத்தை வந்து கொஞ்சம் கம்மி பண்ணிவிட்டு நம்ம கடைசியில் கொஞ்சம் பெப்பர் வேறு போட போகிறோம். அதனால் மிளகாத்தூளை கம்மி பண்ணிவிட்டு நான் வந்து கொஞ்சம் தனியாத்தூள் கூடுதலாக சேர்த்துக்கிட்டேன். இங்கே மின்ட் ரைஸ்க்கு வந்து எப்படி தாளிக்கிறேன் அப்படின்னா, ஃபஸ்ட்டு எண்ணெய் ஊற்றிட்டு அதில் வந்து பூண்டும் அதுக்கப்புறம் இஞ்சி, பச்சை மிளகா, கொஞ்சம் போல் புளி, இதை நல்லா வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கணும்.
பூண்டோட குவான்டிட்டி வந்து அதிகமாக இருக்கணும். அதில் பாதி வந்து இஞ்சி இருந்தால் போதும். இது கூடவே வந்து வெங்காயத்தையும் நல்லா வந்து குட்டி குட்டியாக சாப் பண்ணி அதையும் நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு புதினாவையும் நல்லா குட்டி குட்டியாக வந்து சாப் பண்ணி வச்சுருந்தேன். வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் அதுக்கப்புறம் போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லி ஸோ அந்த ஸ்டவ்லேருந்து இந்த ஸ்டவ் மாற்றி வச்சுட்டேன். ஏன்னா இங்கே மஷ்ரூம் ஆட் பண்ணிவிட்டு நம்ம அப்படியே மூடி போட்டு வச்சிட போகிறோம். தண்ணி எதுவுமே ஆட் பண்ண வேண்டாம். மஷ்ரூம்லேருந்தே தானாக தண்ணி வரும். அந்த தண்ணி வற்றினதுக்கப்புறம் நம்மளுக்கு என்ன கன்சிஸ்டன்சியில் வேணுமோ அது மாதிரி எடுத்துக்கலாம். ஸோ இங்கே வந்து அந்த மின்ட் ரைஸ்க்கு நம்ம இஞ்சி பூண்டு பச்சை மிளகா புளி வெங்காயம் எல்லாம் வதக்கி வச்சுருந்தோம்ல, அது கூடவே வந்து இந்த புதினாவையும் சேர்த்து நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறம் எடுத்து தனியாக வச்சுட்டேன். இது ஆறுனதுக்கப்புறம் ஒரு பேஸ்ட் மாதிரி வந்து நம்ம அரைக்க போகிறோம். இங்கே இந்த மஷ்ரூம் வந்து நல்லா தண்ணி விட்டு வந்திருக்கு பாருங்கள். ஸோ நான் வந்து இன்றைக்கி ஃப்ரெஷ்ஷாக வந்து பெப்பர் தூள் அரைச்சி வச்சுருந்தேன். ஏன்னா பெப்பர் தூள் காலி ஆகிடுச்சு. ஸோ அதனால் ஃப்ரெஷ்ஷாக அரைச்சிட்டு டப்பாலையும் ஸ்டோர் பண்ணிவிட்டு அன்றைக்கி வந்து மஷ்ரூம் அந்த சுக்காலையும் வந்து போட்டேன் பாருங்கள். செம்ம சூப்பராக இருந்தது. வீடு ஃபுல்லாக அவ்வளோ மனம் அண்ட் சூப்பராக இருக்குது. எல்லாமே வந்து நம்ம நேச்சுரலாக நம்ம கைப்பட செஞ்சு நம்ம வந்து சாப்பாட்டில் ஆட் பண்ணும்போது அவ்வளோ நல்லா இருக்குது. பொடியாக இருக்கட்டும், மசாலாஸாக இருக்கட்டும், நம்ம வீட்டில் அரைச்சி செய்கிறதுக்கும் கடையில் வாங்கி செய்கிறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. இதுக்கப்புறம் அந்த மின்ட் ரைஸை வந்து தாளிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி கடுகு சீரகம் எல்லாம் போட்டுட்டு அது கூட வந்து நான் வேர்க்கடலை கடலைப்பருப்பு வேணாலும் போடலாம், முந்திரி இருந்தால் போடலாம். நான் வந்து கடலைப்பருப்பும் அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் காஞ்ச மிளகாவும் சேர்த்துருந்தேன். இதை நல்லா சேர்த்துட்டு அது கூட கருவேப்பிலையும் போட்டு நல்லா பொரிய விட்டதுக்கப்புறம் நல்லா ஒரு அரை ஸ்பூன் போல் வந்து பெருங்காயத்தூள் ஆட் பண்ணி பாருங்கள். நல்ல டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும், நல்ல மணமாகவும் இருக்கும். நீங்கள் டிஃபன் பாக்ஸ் திறந்தாலே அவ்வளோ நல்ல மணமாக இருந்துச்சு. ஸோ அதுக்கப்புறம் கருவேப்பிலை நல்லா தாளிச்சதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருந்த அந்த மின்ட் பேஸ்ட்டையும் ஆட் பண்ணிட்டேன். இது ரொம்ப கொதிக்கணும் அப்படின்லாம் இல்லை, ரொம்ப எண்ணெய் பிரிஞ்சு வரணும் அப்படின்னு இல்லை. ஏன்னா நம்ம ஃபஸ்ட்டே வந்து வதக்கிட்டு தான் அரைக்க போகிறோம். அதனால் வந்து ரொம்ப வதங்கணும் அப்படின்லாம் கிடையாது. கொஞ்சம் எண்ணெய் லைட்டாக மேலே வந்ததுக்கப்புறமா பெருங்காயத்தூளையும் ஆட் பண்ணிவிட்டு நான் பாஸ்மதி ரைஸ் வந்து குக்கரில் வச்சு வச்சுருந்தேன் பார்த்தீங்களா, அதை வந்து ஆட் பண்ணிட போகிறேன். எனக்கு தேவையான அளவுக்கு நான் ஆட் பண்ணிவிட்டு நல்லா பெரட்டிட்டு அதுக்கப்புறம் வந்து டிஃபன் பாக்ஸில் பேக் பண்ணிட வேண்டியதான். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்தது. அன்றைக்கி வந்து என்னோடய ஃப்ரெண்ட்ஸுக்கும் நான் ஷேர் பண்ணி கொடுத்தேன். அவங்களும் வந்து சூப்பராக இருக்குது அப்படின்னு கேட்டுட்டு ரெசிபியும் கேட்டுட்டு போனாங்க. அவ்வளோ நல்லா இருந்துச்சு. ஸோ ஒரு வழியாக லன்ச் எல்லாமே பேக் பண்ணியாச்சு. இங்கே வந்து Mushroom chukka, அது கூட வந்து mint rice, அதுக்கப்புறம் கேரட் ரைத்தா எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டேன். ஸோ கேரட் ரைத்தாவோட இந்த mint rice சாப்பிடவும் ரொம்ப நல்லா இருந்தது. இந்த காம்பினேஷன் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
இதுக்கப்புறம் சமைச்செல்லாம் முடிச்சதுக்கப்புறம் அந்த ரோபோட்டும் ஆன் பண்ணி விட்டுட்டேன். ஸோ அதனால் அது வீடு ஃபுல்லாக க்ளீன் பண்ணிடுச்சு. கடைசியாக வந்து கிச்சன் போட்டிருந்தேன். ஸோ நம்ம சமைச்சு முடிச்சதுக்கப்புறம் போட்டோம் அப்படின்னா குப்பையே இல்லாமல் எல்லாமே கிளியர் ஆகிடும். ஸோ அன்றைக்கி வந்து அவுட்ஃபிட் இது தான் எடுத்து வச்சுருந்தேன். ஸோ ட்ரெஸ் எல்லாத்தையும் அயன் பண்ணிவிட்டு இங்கே எடுத்துகிட்டு வந்து வச்சாச்சு. நான் போட போகிற ஆக்சசரிஸு, கிளிப்பு, வாட்சு எல்லாமே ஃபஸ்ட்டே எடுத்துகிட்டு வந்து வச்சுருவேன். அப்போ வந்து டக்கு டக்குன்னு கிளம்புறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் அன்றைக்கி ஆஃபீஸ்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் ஈவினிங் தான் வந்து vlog continue பண்ணேன். ஸோ ஈவினிங் வந்து நல்லா சூடாக வந்து டீ எல்லாம் போட்டுட்டு அதுக்கப்புறம் இந்த கார்ன்ஃப்ளேக்ஸ் வந்து வறுத்து அன்றைக்கி சாப்பிட்ருந்தோம். ஸோ சூப்பராக இருந்துச்சு. ஸோ ஈவினிங் வீட்டுக்கு வந்த உடனே என்ன தான் வெளியில் வந்து ஆஃபீஸில் காஃபி டீ ஏதாவது குடித்தா கூட நமக்கு வீட்டில் வந்து நம்ம கையால் பண்ணி சாப்பிட்ற மாதிரி இருக்காது. ஸோ அதனால் எப்போவுமே வீட்டுக்கு வந்த உடனே முக்கால்வாசி டீ தான் இருக்கும். டீயோடு ஏதாவது ஒன்று சாப்பிட்ருவோம். இதுக்கப்புறம் வந்து அடுத்த நாள் தான் வந்து நான் வீடியோ வந்து கண்டினியூ பண்ண ஆரம்பித்தேன். ஸோ காலையிலேயே வந்துட்டு அந்த ஆயில் கேன்ஸ் எல்லாம் வாஷ் பண்ணி வச்சுருந்தேன். ஸோ ஃபஸ்ட்டு வந்து ஆயிலெல்லாம் ரீஃபில் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு சமைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு வாட்டி நல்லா துணியிலையும் நல்லா தொடச்சி விட்டுட்டு அதுக்கப்புறம் ஆயில் எல்லாத்தையும் ரீஃபில் பண்ணிட்டேன். ஒரு சிஸ்டர் வந்து கேட்டிருந்தாங்க, என்னென்ன ஆயில் யூஸ் பண்ணுவீங்க அப்படின்னு கேட்டிருந்தாங்க. நான் கடலை எண்ணெய், நல்லெண்ணெய், அப்புறம் ரீஃபைண்ட் ஆயிலுமே யூஸ் பண்ணுவேன். தேங்காய் எண்ணெய் நிறையவே யூஸ் பண்ணுவேன். நம்ம வந்து கூட்டெல்லாம் வைக்கிறோம் அப்படின்னா அதுக்கு வந்து தேங்காய் எண்ணெயே நிறைய யூஸ் பண்ணுவேன். ஸோ எல்லாத்தையும் ஆயில் கேனில் கொட்டி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் அன்றைக்கி வந்து சமைக்க ஆரம்பித்தேன். அதுக்கு முந்தின நாள் வந்து ரைஸ் தான் செஞ்சுருந்தேன் அப்படின்றதுனால அன்றைக்கி வந்து டிஃபனுன்னு முடிவு பண்ணியாச்சு. ஸோ சப்பாத்தி தான், டிஃபன்னாலே சப்பாத்தி தான் எடுத்துகிட்டு போவோம். இட்லிலாம் வந்து அவ்வளோ தூரம் விரும்ப மாட்டோம், சூடாக சாப்பிட தான் ரொம்ப பிடிக்கும். ஸோ அதனால் சோலே மசாலா பண்ணிவிட்டு அது கூட வந்து சப்பாத்தி தான் எடுத்துகிட்டு போகலான்னு. காலையிலைக்குமே வந்து பூரி தான் செய்ய போகிறேன். ஸோ அதுக்கு மசாலாலாம் அரைச்சிட்டு இருந்தேன். சோம்பு, சீரகம், மிளகு, பட்டை, கிராம்பு, ஏலக்காய், அது கூடவே பிரிஞ்சி இலையும் சேர்த்து நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து மிக்சியில் கொர கொரப்பாக அரைச்சிட்டோம் அப்படின்னா நம்ம சோலே மசாலாக்கான பேஸ் மசாலா வந்து ரெடி ஆகிடும். இங்கே வந்து கொஞ்சம் பூரிக்கு வந்து கட்டியாகவும் அதுக்கப்புறம் சப்பாத்திக்கு வந்து கொஞ்சம் இலகுன மாதிரியும் வந்து மாவு பிசைஞ்சு வச்சுட்டேன். ரெண்டுத்துக்கும் ஒரே மாவு யூஸ் பண்ண வேண்டாம். ஏன்னா நம்ம வந்து பூரிக்கு வந்து கொஞ்சம் கட்டியாக வேணும். அப்போ தான் எண்ணெய் குடிக்காமல் நல்லா புஃப்னு வரும், இல்லைனா வராது. நம்ம சப்பாத்தி மாவே யூஸ் பண்ணோம் அப்படின்னா எண்ணெய் நிறையவும் குடிக்கும், புஃப்னும் வராது. அதனால் பூரிக்கு தனியாகவும் சப்பாத்தி தனியாகவும் பிசைஞ்சு வச்சுட்டேன். ஸோ இங்கே வந்து வெங்காயம், அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கருவேப்பிலை, தக்காளி எல்லாத்தையும் நல்லா போட்டு வதக்கிட்டதுக்கப்புறமா சோலேவையும் ஆட் பண்ணிவிட்டு நம்ம யூஸ்வல் வீட்டில் இருக்கிற மஞ்சத்தூள், மிளகாத்தூள், தனியாத்தூள்லாம் ஆட் பண்ணிவிட்டு கடைசியில் வந்து நம்ம இப்போ அரைச்சி வச்சுருக்க அந்த மசாலாவை ஆட் பண்ணிக்க வேண்டியதான். ஸோ அது வந்து டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும், பார்க்கவும் ரொம்ப நல்லா அப்பிடைசிங்காக இருக்கும். அண்ட் எனக்கு வந்து ரிப்பீட்டடாக 2-3 கமெண்ட்ஸ் வந்து இன்ஸ்டாகிராம்லேயும் வந்து அதே மாதிரி வந்து வீடியோஸ்லேயுமே வந்து கமெண்ட்ஸ் போடுறது வந்து என்னென்னா, உங்கள் குவாலிஃபிகேஷன் சொல்லுங்கள் அண்ட் ஏன் எல்லாரையுமே வந்து வீடியோவில் காட்ட மாட்டீங்க. இந்த 2 கொஸ்டின்ஸ் வந்து நான் நிறைய தடவை ஆன்சரும் பண்ணியிருக்கேன். பட் ஏன் வந்து திருப்பி கேட்குறாங்க? மேபி அவங்க புது சப்ஸ்கிரைபர்னு நினைக்கிறேன். ஸோ அதனால தான் திருப்பி திருப்பி கேட்குறாங்க. ஸோ நான் வந்து படித்தது BE MBA முடித்தேன். ஸோ ரெண்டுமே அண்ணா யூனிவர்சிட்டியில் தான் பண்ணேன், இங்கே சென்னையில் தான் பண்ணேன். அதே மாதிரி வந்து ஏன் எல்லாரையுமே வீடியோவில் காட்ட மாட்டீங்க, உங்கள் இன்லாஸ் காட்ட மாட்டீங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஏன் காட்ட மாட்டீங்க அப்படின்லாம் <laughs> கேட்குறாங்க. ஸோ யாரோட பெர்மிஷனும் இல்லாமல் நம்ம வந்து அவங்கள வீடியோவில் ரிவீல் பண்ணுறது வந்து அது நல்ல விஷயம் கிடையாது இல்லையா? இப்போ என் ஹஸ்பண்டை என் அப்பா அம்மாவை நம்ம காட்ட முடியும், ஏன்னா அவங்களோட கன்சென்ட்டோடு தான் நம்ம காட்டுறோம். ஸோ எல்லாத்தையுமே நம்ம காட்ட முடியாது. சில பேருக்கு அது ப்ரைவசியாக இருக்கும், அதனால் நம்ம காட்ட மாட்டோம். வீட்டுக்கே கெஸ்ட்டு வந்தால் கூட அவங்களுக்கு பிடிச்சிருந்தது, அவங்களுக்கு ஓகே அப்படின்னா மட்டும்தான் நான் வீடியோவே ஷூட் பண்ணுவேன். இல்லைன்னா நான் என்ன சமைக்கிறேன், அப்புறம் நாங்கள் என்ன அதை அந்த கெஸ்ட்டுக்கு ப்ரிப்பேர் பண்ணுறோம் அப்படின்றத காட்டுறதோடு நான் நிறுத்திப்பேனே தவிர அவங்க கன்சர்ன்ட் இல்லாமல் அவங்கள வீடியோவில் காட்டுறது நல்லதில்லை அப்படின்னு நான் எப்போவுமே ஃபீல் பண்ணியிருக்கேன். அதனால தான் நான் சில பேரை காட்ட மாட்டேன், ஏன்னா அது அவங்களோட ப்ரைவசி. ஸோ அவங்களோட ப்ரைவசியும் நம்ம வந்து ரெஸ்பெக்ட் பண்ணணும். ஸோ அதுக்கப்புறம் அன்றைக்கி வந்து பூரி போடுறதுக்கு எல்லாம் ரெடி பண்ணிவிட்டு சப்பாத்தி மாவையும் பிசைஞ்சிட்டு சப்பாத்தியும் போட்டுட்டு பாக்ஸில் வந்து சூடாக இருக்கும் போதே பேக் பண்ணிட்டேன். மத்தியானம் வரைக்கும் சாஃப்டாக இருக்கிறதுக்கு வந்து கொஞ்சம் பட்டரோட ஆயில் சேர்த்து நம்ம வந்து சப்பாத்தி வந்து திரட்டுவோம்ல, அந்த போட்டு எடுப்போம்ல, அந்த டைமில் நீங்கள் பட்டரும் ஆயிலும் சேர்ந்ததை வந்து தடவிட்டு சப்பாத்தி எடுத்தீங்க அப்படின்னா நல்லா மத்தியானம் வரைக்கும் சூப்பர் சாஃப்டாக சூப்பராகவே இருந்துச்சு. அண்ட் காலையிலையும் வந்து பூரி வந்து நல்லா புஃப்னு சூப்பராக வந்தது. இன்னும் 2-3 கொஷின்ஸ் கூட வந்து ரிப்பீட்டடாகவும் வந்திருக்கு, இதுக்கு முன்னாடி வந்திருக்கு, பட் நான் ஆன்சர் பண்ணதில்லை. ஸோ அதனால் அதையும் நான் வந்து இங்கே கிளாரிஃபை பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறேன். நிறைய பேர் வந்து உங்கள் சேல்ரி என்ன, எங்கே ஒர்க் பண்ணுறீங்க அப்படின்லாம் கேட்குறீங்க. சேல்ரியை கண்டிப்பாக நான் ரிவீல் பண்ண மாட்டேன். அதே மாதிரி வந்து எங்கே ஒர்க் பண்ணுறேன் அப்படின்றத என் வீடியோஸ் பார்த்தாலுமே கொஞ்சம் தெரியும் தான். இங்கே வந்து ஐடி செக்டாரில் MNCயில் தான் ஒர்க் பண்ணுறேன். அண்ட் எவ்வளோ வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது அப்படின்னு கேட்டிருக்கீங்க. ஸோ 12 years of experience இருக்குது. ஸோ இதுதான் அதோட ஆன்சர். அண்ட் அதுக்கப்புறம் வந்து இன்னும் 2-3 கொஸ்டின்ஸ் வந்தது எதுனா, உங்களோட நேட்டிவ் பிளேஸ் சொல்லுங்கள், சென்னை தான் உங்கள் ஊரா அப்படின்னு கேட்டிருந்தீங்க. ஸோ எனக்கு வந்து சொந்த ஊர்னு பார்த்தா நான் பிறந்தது வளர்ந்தது எல்லாமே சென்னை தான். ஆனால் அப்பா அம்மாவுக்கு வந்துட்டு திருநெல்வேலி தான். ஸோ பேசிக்காக வந்து நான் திருநெல்வேலிக்கார பொண்ணு தான். அதனால் வந்து அது ஊருக்கு அடிக்கடி போகிறோமோ இல்லையோ, ஆனால் வந்து நம்ம ஊர் அப்படின்னு அந்த பேரை கேட்டாலே வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்கும்ல, அந்த மாதிரி தான். ஸோ அதுக்கப்புறம் வேறு 2-3 கொஸ்டின்ஸ் வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் கண்டிப்பாக நான் ஆன்சர் பண்ண ட்ரை பண்ணுறேன். கொஞ்சம் கொலேட் பண்ணி வச்சுருக்கேன். எனக்கு ரொம்ப ஃப்ரீக்வெண்ட்டாக எல்லோரும் கொஸ்டின்ஸ் கேட்க மாட்டாங்க, பட் கேட்குற கொஸ்டின்ஸ்க்கு முடிஞ்ச வரைக்கும் நான் கமெண்ட்லேயே ஆன்சர் பண்ண ட்ரை பண்ணுவேன். அண்ட் ரொம்ப பர்சனலாக இருந்துச்சுன்னா அவங்களுக்கு தனியாக இமெயில் பண்ணி கூட சொல்லியிருக்கேன். இமெயிலாக வர்றதை இமெயிலுக்கு ரிப்ளை பண்ணியிருக்கேன். அண்ட் இன்ஸ்டாகிராமில் ப்ரைவேட்டாக மெசேஜ் பண்ணுறவங்களுக்கு என்னை பற்றின டீட்டெயில்ஸ் நான் டீட்டெயிலாக கொடுத்துருக்கேன். ஸோ அன்றைக்கி அப்படி தான் ஆஃபீஸ்க்கும் கிளம்பியாச்சு. See you all in another vlog. Take care and bye.